கூடாதுன்னு சொன்னார். இன்னும் சொல்லணும்னா இன்னைக்கு காலையில் ஃபோன் ஒன்று வந்துச்சுங்க. எங்கள் மதித்தோடருடைய அம்மா பேசுனாங்க. உங்களுக்கு அப்படி சொன்னால் புரியாது. காந்தலட்சுமியுடைய அம்மா பேசுனாங்க, இப்போ புரியுமா? சரி அம்மா கூப்பிட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நானும் கெத்தா ஏதோ வாழ்த்த போகிறாங்க அப்படின்னு நினச்சி தான் ஃபோன் எடுத்தேன். நல்லா இருக்கியாம்மான்னு கேட்டாங்க. நல்லா இருக்கேங்கம்மான்னு சொன்னேன். எப்பவுமே நல்லா இருக்கணுமா அப்படின்னு சொன்னாங்க. என்னங்கம்மான்னு கேட்டேன். இப்படியெல்லாம் பேசக்கூடாதுமா அப்படின்னு சொன்னாங்க. முத முறையாக எனக்கு பயம் வந்துச்சு, இங்கேயா தப்பாக பேசிட்டோமோ அப்படின்னு. ஏங்கம்மா என்னாச்சுன்னு கேட்டேன். மரியாதை குறைவா யாரையும் பேச வேண்டாமா. அந்த வார்த்தையை கேட்டதும் ஒரு செகண்ட் அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நின்றுட்டேன். என்னடா திராவிடம் திராவிடம்னு சொல்றீங்க, இதுதான்டா திராவிடம் அப்படின்னு சொல்லணும்னு தோணுச்சு. ஆனா அப்ப இருந்த மனநிலையில என்னால் அடுத்த வார்த்தை அம்மாட்ட பேச முடியல. நீங்க எல்லாருமே என் பிள்ளைங்க தான். என்னைக்காவது ஒரு நாள் பெரியார் யாரையாவது ஒருத்தங்களை மரியாதை குறைவா பேசியிருக்காரா? ஆசிரியர் அப்படியெல்லாம் பேசி பார்த்துருக்கீங்களா?